கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே சிங்காரத்தோப்பு பகுதியில் வசிஷ்ட முனிவர் வழிபட்ட பழமை வாய்ந்த ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் பிரசன்ன நாயகி சமேத ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் அருள்பாலித்து வருகின்றார். இந்த கோவிலின் அருகே பிரம்ம தீர்த்த குளம் உள்ளது. இக்குளம் தச தீர்த்தங்களில் ஒன்றாகும். இக்குளத்திற்கு சிதம்பரம் நடராஜ பெருமான் ஆண்டுக்கு இருமுறை சென்று பக்தர்களுக்கு தீர்த்தவாரி அளிப்பார். தை அமாவாசை அன்றும் பங்குனி மாதம் அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரம்ம தீர்த்த குளத்தில் தீர்த்தவாரி நடைபெறுவது வழக்கம். பங்குனி மாத தீர்த்தவாரியை முன்னிட்டு சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் கோவிலிலிருந்து நடராஜரின் பிரதிநிதியான சந்திரசேகர சுவாமி மேலதாளம் முழங்க புறப்பட்டு சிங்காரத்தோப்பு பகுதியில் உள்ள பிரம்ம தீர்த்த குளத்தில் எழுந்தருள செய்யப்பட்டார். அங்கு அஸ்திரராஜருக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு பின்னர் தீர்த்தவாரி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சந்திரசேகர சுவாமி பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் எழுந்தருள செய்யப்பட்டு ஸ்ரீ பிரசன்னநாயகி சமேத பிரம்மபுரீஸ்வரருக்கு தீபாராதனை நடைபெற்றது. தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.